ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிரைம் மினிஸ்டர் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து எதை பற்றி சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் எதை பற்றி மோஸ்ட்லி நினச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஒருவேளை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னோடய மற்ற வீடியோவான Rasiya lagnama இல்லைனா வந்து Ungal jathagam ungal kaiyilன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ வந்து உங்கள் லக்னத்தை வச்சு தான் நான் பேஸ் பண்ணி இதெல்லாம் சொல்ல போகிறேன், இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் முதல்ல உங்கள் லக்னம் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் then மறக்காமல் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க. நான் சொன்னது வந்து உங்களுக்கு கரெக்டாக இன்றைக்கி நினச்சிங்களா இல்லையான்னு சொல்லிவிட்டு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எடுத்து பார்த்துட்டு போடுங்க. அண்ட் then மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இதை. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ வந்து ஈவினிங் தான் பார்க்கணும். ஏன்னா வந்து மார்னிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையுமே நினச்சிருக்க மாட்டீங்க மார்னிங் டயத்தில். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு ஆஃப்டர்நூன் மேலேயாவது இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேஷ லக்னத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மேஷ லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து ஏதோ சொத்தை பற்றி, உங்கள் மூதாதையர்களை பற்றி, ஏதோ வழக்கை பற்றி, அதாவது கோர்ட் கேசஸை பற்றி, இல்லை ஏதாவது சம்திங் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த விஷயத்தை பற்றி, அந்த மாதிரி விஷயத்தை பற்றியெல்லாம் அதிகமாக நினைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருவேளை ரிஷப லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களோட பார்ட்னரை பற்றி, அதாவது உங்கள் ஒய்ஃபை பற்றியோ ஹஸ்பண்டை பற்றியோ, இல்லைனா ஈவன் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரை பற்றி கூட அதிகமாக நினைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மிதுன லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து ஏதோ நோயை பற்றி, இல்லைனா ஏதோ கடனை பற்றி, கடன் கொடுத்ததா இருந்தாலும் சரி வாங்கினதாக இருந்தாலும் சரி அதை பற்றி, ஈவன் சில பேர் வந்து என்ன சொல்கிறது, தன்னோட ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி கூட அதிகமாக நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயந்தான் இன்றைக்கி அதிகமாக இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரே வார்த்தையில் சொன்னால் ஏதோ சிக்கல் பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கடக லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்கள் குழந்தைங்களை பற்றி, இல்லை உங்கள் லவ்வரை பற்றி, இல்லை ஏதாவது பிஜி டிகிரி பண்ணலாமா அதை பற்றி, இல்லைனா சும்மா விட் பொழுதை எப்படி வேஸ் வெட்டியாக போக்குறது, அதாவது என்டர்டெயின்மெண்ட்டை பற்றி அதிகமாக தான் க இந்த மாதிரி விஷயங்களை தான் அதிகமாக கடக லக்னக்காரங்க இன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் சிம்ம லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக உங்கள் அம்மாவை பற்றி, உங்கள் வீட்டை பற்றி, இல்லை உங்கள் வண்டியை பற்றி, அதாவது ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா எதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை பற்றி இன்றைக்கி அதிகமாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது.
ஒருவேளை நீங்கள் வந்து கன்னி லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக உங்கள் தம்பி தங்கச்சியை பற்றி, உங்களோட தைரியத்தை பற்றி, நீங்கள் போல்டாக செஞ்ச பராக்கிரமத்தை பற்றி, அதாவது தைரியமாக ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிச்சிருப்பீங்க இல்லையா, அதை பற்றி அதிகமாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் நிறைய ஃபோன் கால்ஸு, கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயத்தை யோ நினச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து ஏதாவது பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி யோசிப்பாங்க. ஏதாவது ஷார்ட் டிஸ்டன்ஸில் போயிட்டு வர்றதை பற்றி கூட யோசிக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களோட பாட் அதாவது உங்களோட ஃபேமிலியை பற்றி, இல்லைனா உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி ரைஸ் பண்ணுறது, அதாவது வருமானத்தை எப்படி பெருக்கிக்கிறதுன்றதை பற்றி யோசிக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை நீங்கள் விருச்சிக லக்னம்னா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களை பற்றி தாங்க அதிகமாக யோசிப்பீங்க. உங்களை பற்றி தான்னா அதாவது நீங்கள் எப்படி சுயமாக முன்னேறுறது, எந்த மாதிரி விஷயத்தை சுய முயற்சி சுய முன்னேற்றத்தை பற்றி தான் ஐ மீன் அதிகமாக இன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் தனுசு லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து ஏதோ ஒரு செலவை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. செலவுனா அது ஜஸ்ட்டு மானிட்டரி இது கூட கிடையாது, வெறும் மணி மட்டும் கிடையாது. சில பேர் வந்து மோ ரொம்ப கட்டில் சுகத்தை நினச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் ஏதோ கனவு கண்டதை யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் மகர லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து என்னென்னா ஏதோ லாபத்தை பற்றி, உங்கள் மனசு திருப்தியோட ஏதோ சந்தோஷம் கிடைச்சதை பற்றி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை உங்கள் அண்ணன் அக்காவை பற்றி கூட நினைக்க வாய்ப்பு அதிகம். இது எல்லாமே மகர லக்னத்துக்கு. ஒருவேளை நீங்கள் வந்து கும்ப லக்னம்னா இன்னைக்கு கண்டிப்பாக அதிகமாக வந்து உங்களோட தொழிலை பற்றி தாங்க நினச்சிட்டு இருப்பீங்க. தொழில், கரியர், ஜாப் இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் மீன லக்னம்னா இன்னைக்கு கண்டிப்பாக வந்து உங்களோட அப்பாவை பற்றி, இல்லை வந்து ஏதோ ரிலீஜியஸ் ட்ராவல் போயிட்டு வர்றதை பற்றி, ஏதோ கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதை பற்றி, இல்லைனா ஏதோ ஒரு டீச்சரை பற்றி, இல்லைனா லாங் டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி யோசிப்பீங்க. ஸோ மறக்காமல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து எல்லாருமே யோசிக்கிறது. மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள். Thank you friends.